Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி chicken குழம்பு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வைங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுங்க. வெங்காயம் ஒரு கப்பு தொளிச்சு வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக சிவப்பாகிற வரைக்கும் வணக்குங்க. அடி பிடிச்சிடாமல் சிம்மில் வச்சு வணக்கிட்டே இருங்க.
அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு வணக்குங்க. வெங்காயம் நல்லா வணக்கணும். நல்லா சிவப்பு பொன்னிறமாக வரைக்கும் வணக்கணும். வெங்காயம் வணங்கும் போது கொஞ்சம் பூண்டு போடணும். ஒரு பத்து பாஞ்சு பல் பூண்டு போடுங்க. பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி போடுங்க. இஞ்சி நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கணும். ஒரு விரல் சைஸில் கழுவி நல்லா சீவி கட் பண்ணி போடுங்க. அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நாலு வரமிளகாய் போடுங்க. வரமிளகாய் நல்லா வணங்கணும். பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வணக்குங்க. நல்லா அடி பிடிக்காமல் வணக்கணும். நல்லா வெங்காயத்தை வணக்கும் போது தான் நல்லா மணமாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், பச்சை வாசமெல்லாம் போகும். வெங்காயத்தை வணக்கிட்டீங்க. பட்டை பட்டை ரெண்டு போடுங்க. சோம்பு, கிராம்பு, கசகசா, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு போடுங்க. போட்டு அந்த வெங்காயத்தோடனா வதக்குங்க. கல்பாசி ஒரு தூண்டு போடுங்க. அதையும் நல்லா வணக்கி விடுங்க. ஏலக்காய் ரெண்டு விழுது போடுங்க. சோம்பு கொஞ்சம் போடுங்க. அப்படியே நல்லா வதக்குங்க. அடி பிடிக்காமல் வணக்குங்க. அப்படியே சிம்மில் வச்சு வணக்குங்க. இந்த மாதிரி food recipes பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் போடுங்க. அடி பிடிச்சிடாமல் வதக்குங்க. ரெண்டு குருமிளகு வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம் போடுங்க. அடிப்பிடிச்சிடாமல் அப்படியே வதக்குங்க.
அடுப்பை சிம்மில் வைங்க. மல்லிப்பொடி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் மல்லிப்பொடியை அப்படியே மேலால் பொழு பொழுன்னு தூவி விடுங்க. அடி பிடிச்சிடாமல் தொலைவுங்க. chicken மசாலா பொடி வச்சுருந்தீங்கன்னா குழம்பு மசாலா பொடி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அதையும் கொஞ்சம் மேலால் போட்டு அப்படியே தூவுங்க. அடி பிடிச்சிடாமல் தொலைவி விடுங்க. குழம்பு நல்லா மணமாக இருக்கும். தேங்காய் துருவி வச்சுருந்தா ஒரு கப்பு தேங்காய் போடுங்க. தேங்காய் ரொம்ப வேண்டியதில் கொஞ்சமாக போடுங்க. அதுவும் கொஞ்சம் லைட்டாக சூடாகிற மாதிரி ஒரு ஒரு தொலைவை தொலைவி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சே செய்யுங்க. ஒரு கொத்து கருவேப்பிள்ளை போட்டுக்குங்க. கருவேப்பிலை கருகாமல் பச்சை வாசமாக இருந்தால் மணமாக இருக்கும். லைட்டாக துருவுன்னு தூவுனா போதும். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. வேறு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ரெண்டு கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருக விட்டுறாதீங்க. ரெண்டு வரமிளகாய், கருவேப்பில், சின்ன வெங்காயம் ரெண்டு, இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு எல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்குனிங்கன்னா மணமாக இருக்கும். நல்லா கறியை அலசி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கிராம் சிக்கனை பொடியை நறுக்கி நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சு எடுத்து போடுங்க. போட்டு அடுப்பு நல்லா வேகமாக எரிய விடுங்க. ஒரு ரெண்டு தொலாவை தொலைவி விட்டு உப்பு போடுங்க. அளவாக உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே கறியை மஞ்சத்தூள் உப்பு ரெண்டும் போட்டு தொலைவி விடும்போதும் க மட்டனில் சிக்கனில் வர்ற மணம் நல்லாயிருக்கும். chicken நல்லா வேகணும். ஒரு தட்டுன்னு எடுத்து மூடி வைங்க. ஒரு கால் மணி நேரம் ஆனதையும் பாருங்கள். மறுபடியும் தொலவி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மூடி எடுத்துட்டு கரண்டி வச்சு சிம்மில் வச்சுட்டு தொலவி விடுங்க. நல்லா கறி வேகணும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இது எல்லாம் எடுத்து அரைச்சிக்குங்க. கறி வேகிற அந்த கால் மணி நேரத்துக்குள்ளே இப்போ எடுத்து ஊற்றுங்க. அரைச்சி வச்ச மிளகை எடுத்து சிக்கனில் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கலக்கு கலக்கு நல்லா கலக்கி விடுங்க. அடி பிடிச்சிடாமல் தொலவி விடுங்க. பார்க்கவே நல்லா சுவையாக சூப்பராக மணமாக இருக்குங்க. அளவாக தண்ணி ஊற்றி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சுக்கலாம். நல்லா அடி பிடிச்சிடாமல் தொலவி விடுங்க. இன்னும் கறி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வேகணும். நல்லா வேகும்போது தண்ணியும் சுண்டிரும். தண்ணி சுண்டும் போது குழம்பு கெட்டியாக வந்துடும். ஒவ்வொருத்தர் கெட்டியாக சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் தண்ணி மாதிரி சாப்பிடுவாங்க. நம்ம இட்லிக்கும் வச்சுக்கலாம், தோசைக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், சாதத்துக்கும் வச்சுக்கலாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தட்டு ஒன்று வச்சு மூடி வைங்க, வேகட்டும். இப்போ வெந்திருக்குங்க. இறக்கி எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. ஒரு தொலவி விடலாம். கரண்டி வச்சு நல்லா கலக்கி தொலவி விடுங்க. ஒரு கிலோ கறிக்கு இந்த குழம்பு பத்து பேர் வேணாலும் சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லா கிராமத்து ஸ்டைலில் குழம்பு மணமணக்க இப்போவே பாருங்கள், நல்லா மணம் வருது கம கமன்னு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.